கேட்டு ஆபாசமான வார்த்தைகளை செவிக்கு மகிழ்ந்திருப்பேன். உள்ளே இருக்கக்கூடிய அழுக்குகள், மன அழுக்குகள் தெரியாமல் இருப்பதற்காக இந்த பொய்யான அன்பை கொண்டு இறைவனே உன்னை அடைய இந்த தேகமானது முயற்சி செய்து கொண்டு அழுக்கலும் புழுக்களும் நிறைந்த இந்த தேகத்திலேயா இறைவா நீ நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி திருவாசகத்தை என்னாவிலே சொல்லி இந்த கரமாகப்பட்டது எவ்வளவு சிற்றின்பங்களை அனுபவித்திருக்கும். ஆனாலும் இறைவனே உன் கருணை கிடைத்த பிறகு இந்த திருவாசகத்தை எழுதக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கருணையினால் கிடைக்க பெற்றிருக்கிறதே. எவ்வளவு அசுத்தம் பிடித்த கையல்லவா, எவ்வளவு அசுத்தம் பிடித்த செய்கைகளை இந்த கரங்களால் செய்திருப்பேன், இந்த நாவிலே உச்சரித்திருப்பேன். ஆனாலும் கடவுளே நீயே வந்து இறங்கி நீ வந்து எழுதிய இந்த திருவாசகத்தை என் நாவிலே அமர செய்து எங்களை எல்லாம் திருக்கரங்களால் கொண்டு எழுத சொல்லியிருக்கிறாயே. யாரப்பா உன்னை விட, இந்த கருணையாளனை விட வேற யார் அப்படிப்பட்ட நிலையை நமக்கு தந்துவிட முடியும் அப்பா? உணரணும். இந்த தேகத்தை வைத்தான் நமக்கு எழுத சொன்னான், இந்த நாவை கொண்டா நமச்சிவாய மந்திரத்தை சொல்ல வைத்தான், இந்த செவியை கொண்டா நாம் திருவாசகத்தை கேட்குமாறு அவருடைய பாக்கியமும் கருணையும் நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. என்ன புண்ணியம் நாம் செய்திருக்கிறோம்? நானே ஓ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன், தேனாய் தெல்லமுதமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான். நானே ஓ தவம் செய்தேன். என்ன தவம் செய்து விட்டேன்? தானே வந்து திருவாசகத்தை எழுத சொல்லி யாரோ சொன்னார்கள், தர்மலிங்கம் ஐயா சொன்னார்கள் திருவாசகத்தை எழுதுங்கள் என்று. தானே வந்தான், எனக்கு திருவாசக நோட்டையும் கொடுத்தான், திருவாசகத்தின் கையிலே கொடுத்தான், எழுத சொன்னான். தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான். தித்திக்கும் அந்த சிவபெருமான் திருவாசகத்தை ஏதோ இயந்திரம் சொல்வதை போல சொல்லாமல் ஒவ்வொரு வரியையும் ஒவ்வொரு வார்த்தையும் உணர்வும் என்று இறை அனுபவத்தை பெற்று சிவ அனுபவத்தை பெற்று இறைவனே எனக்கு இப்பிறவியில் நீ தந்திருக்கிறாயா என்பதை எண்ணி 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 ஒரு சொட்டு கண்ணீர். அதுக்கு தர்மலிங்கம் ஐயாவை வெறும் தர்மலிங்கம் ஐயான்னு பார்க்கலாம். எப்பொழுது உங்களுக்கு திருவாசகத்தை எழுத வேண்டும் என்று அவர் சொல்லி நீங்கள் எழுதினீர்களோ அவர் உங்களுக்கு ஆத்மாக்கு வழிகாட்டிய குரு அந்த தர்மலிங்கம் ஐயா.
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய
அப்படிப்பட்ட இந்த திருவாசகத்தினுடைய ஐயா நேரம் ஆயிடுச்சா? முடிச்சுக்கலாமா? பேச முடிச்சுக்கலாம். திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்கள் சொன்னாங்க, மத்தவங்க சொல்லுங்க. நம்ம பேச பேச அவனே உருகி அழுகுறான் போல.
யார் அது?
இறைவனுடைய பெரும் கருணையினாலே, மணிவாசக பெருமானுடைய குரு அருளாலே இன்று உங்களையெல்லாம் திருவண்ணாமலையிலிருந்து மணிவாசகர் என்னை அனுப்பியிருக்கிறார். உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய பெரும் பாக்கியத்தையும் அடியனுக்கு கொடுத்திருக்கிறார். இங்க வந்தபோது ஐயா கிட்ட கேட்டேன், ஐயா எல்லாரும் திருவாசகத்தை ஓரளவுக்காவது தெரிந்து வைத்திருக்கிறார்களா? ஏன்னால் திருவாசகத்தில் இருக்கக்கூடிய 51 பதிகங்களில் ஏதேனும் ஒரு பதிகத்தை எடுத்து அதற்குரிய சாரத்தை சொல்லலாமா என்று கேட்டேன். ஐயா முக்காவாசி பேர் திருவாசகத்தினுடைய பதிகங்கள் எல்லாம் தெரிந்தவர்கள் தான் என்று ஐயா அவர்கள் சொன்னார்கள். அதன் அடிப்படையிலே நேரத்தினுடைய சூழ்நிலையும் வருண பகவானுடைய சூழ்நிலையும் கருதி ஒரு பதிகத்தினுடைய சில உங்களுக்காக விளக்கத்தோடு உட்பொருளை மணிவாசக பெருந்தகை அடியனுக்கு என்ன உள்ளிருந்து உணர்த்துகிறானோ அதன் அடிப்படையிலே எழப்பட்ட வார்த்தைகளாக அது இருக்குமே தவிர இது சிவகுமார் என்ற தனிப்பட்ட ஒரு வார்த்தை இங்கே இல்லை என்பதை உங்கள் பாதம் பணிந்து தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நமச்சிவாய நமச்சிவாய.
செத்திலா பத்து என்ற ஒரு பதிகம் 23வது பதிகமாக அமைந்தது திருவாசகத்திலே. திருப்பெருந்துறையில் அது அருளியது. சிவானந்தம் அளவுரு கொணாமை என்ற உட்தலைப்பையும் கொண்டிருக்கக்கூடியது அப்பதிகம். இந்த பதிகத்தினுடைய சாரம் மணிவாசகர் திருவாசகத்தை முழுமையாக சொல்லிக் கொண்டு வருகிறார். இறைவனே, நீ எங்கு இருக்கிறாயோ அங்கு என்னை வை, நீ எங்கு இருக்கிறாயோ அங்கு என்னை இனி பிரபஞ்சத்தில் என்னை விட்டு வைக்காதே. திருவாசகம் எழுதினவங்க எல்லாம் அதை தான் சொல்லணும். எப்பொழுது என்னை நீ திருவாசகத்தை எழுத வைத்து விட்டாயோ நீ இருக்கும் இடத்தில் என்னை வைத்து விடு. எழுதிய பிறகும் என்னை மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் என்னை விட்டு வைக்காதே. மணிவாசகர் கத்தறாரு, கதறாரு, இறைவனே நீ இருக்கும் இடத்தில் என்னை வைத்து விடு, நீ இருக்கும் இடத்தில் என்னை வைத்து விடு. சிவபெருமான் அதை செவிகளிலே கேட்கவே இல்லை.
சிவபெருமான் இருக்கும் இடத்தில் நான் போவதற்கு தடையாக இருக்கிறதா? எது தடையாக இருந்தது? மணிவாசகர் சிந்தையிலே தோன்றியது. தோன்றிய பொழுது அவருக்கு சிந்தையிலே வந்தது, இந்த உடம்பு தடையாக இருக்கிறது என்று அவருக்கு சிந்தை வந்தது. அப்ப அவர் சொன்னாரு, சரிப்பா, நீ இருக்கும் இடத்தில் நான் வருவதற்கு எனக்கு தகுதி இல்லை, அதற்கு தடையாக இந்த தேகம் இருக்கிறது, நான் இருக்கும் இடத்தில் நீ வந்து தங்கிவிடு. இரண்டாவது விண்ணப்பமா வைக்கிறார். அப்ப நான் இருக்கும் இடத்தில் நீ வந்து தங்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? அதைத்தான் சிவபெருமான் சொன்னான், நான் நீ இருக்கும் இடத்தில் நான் வந்து தங்கி கொடுத்தது திருவாசகம். நீ எங்கெல்லாம் திருவாசகம் சொல்லப்படுகிறதோ நீ இருக்கும் இடத்தில் நான் வந்து விடுவேன் என்று சிவபெருமான் சொல்லாமல் சொன்ன மறைமுக சூட்சமம் இந்த திருவாசகம். மீண்டும் மணிவாசகரிடம் கேட்கப்பட்டது, திருவாசகம் எனக்கு தெரியாது, திருமுறைகள் எனக்கு தெரியாது, நமசிவாய மந்திரம் எனக்கு தெரியாது, இதையெல்லாம் தெரிந்தால்தான் சிவபெருமானை அடைய முடியுமா? எனக்கு எதுவுமே தெரியாதே, நான் எப்படி சிவபெருமானோடு அடைய முடியும்? அப்ப மூன்றாவதா மணிவாசகர் சொல்றாரு, உனக்கு இரண்டும் தெரியாதா? அவன் இருக்கும் இடத்திலும் நீ போவதற்கு லாய்க்கு இல்லை, நீ இருக்கும் இடத்தில் அவனை வர வைப்பதற்கு உனக்கு தகுதி இல்லை. அப்ப இரண்டும் தெரியவில்லை என்று சொன்னால் மூன்றாவது ஒரு வழியாக மணிவாசகரை தவிர வேறு யாரும் சொல்லவில்லை. மூன்றாவதாக ஒரு வழியா மணிவாசகர் சொல்றாரு, இப்படி அடியார் திருக்கூட்டத்தில் கள்ளத்தனமாவது ஒருவனாக வந்து அமர்ந்து
அரோகரா, அரோகரா, அரோகரா. சிவாய நம.
வேண்டும் வேண்டும் மெய்யடியார் உள்ளே விரும்பி என்னை அருளால் கூடி கூடி உன்னடியார் குனிப்பார் சிரிப்பார் கலிப்பாராய். பரவாயில்லை, அடியார் திருக்கூட்டத்தில் திருட்டுத்தனமாவது வந்து அமர்ந்து விடு, உன்னை அவர்கள் கைலாயம் அழைத்து போவதற்கு அவர்கள் தயாராக மாறிவிடுவார்கள். அந்த சாரம்தான் செத்திலா பத்து. என்னை செத்தும் செத்திலா வாழ வைக்காதே பாடியது இந்த பதிகம். நம்ம எல்லாம் சொல்றோம், நம்ம பசங்க ரொம்ப நம்மள ஒரு விரக்தியின் உச்சியில படி, ஏன்டா என்னை உயிரோடு சாவடிக்கிற என்று நம்ம கேட்பது உண்டு. அதைத்தான் மணிவாசகர் சிவபெருமானிடம் கேட்கின்றார், ஏன் என்னை உயிரோடு சாவடிக்கிற? என்னை வந்தாய், நான் மந்திரியாக இருந்தேன், திருப்பெருந்துறைக்கு குதிரை வாங்க வந்தேன், என்னை நீயாக அழைத்தாய், திருவடியை கொடுத்தாய், பார்வையை கொடுத்தாய், அடியார் திருக்கூட்டத்தை கொடுத்தாய், இத்தனையும் கொடுத்து விட்டு போகும்போது அடியார் திருக்கூட்டத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு போய்விட்டு என்னை இந்த பிரபஞ்சத்தில் விட்டு விட்டாய்.
ஏன் இதை செய்த? ஏன் என்னை உயிரோடு சாவடிக்கிற? ஒண்ணு, என்னை செத்தும் செத்தில்லாமல் பிழைக்க வைக்காதே. இதைத்தான் நாம சொல்றோம். நாம மாட்டுன்னு ஏதோ குடும்பம் குடும்பம் பந்தம் பாசம் பசங்கன்னு நாம மாட்டுன்னு வாழ்ந்திருந்தோம். நம்மளை கூப்பிட்டு தருமலிங்க ஐயான்னு ஒருத்தர் மூலியமா திருவாசகத்தை எழுதினாரு, நோட்டை கொடுத்தாரு, நாமளும் திருவாசகத்தை எழுதிட்டோம். திருவாசகத்தை எழுதி இது வரைக்கும் எந்த பலனும் இல்லையே. ஒண்ணு நம்ம குடும்ப கஷ்டம் நீங்கணும், இல்லைன்னா சிவபெருமான்கிட்ட போய் சேர்ந்துடணும். அதுவும் நடக்கல, இதுவும் நடக்கல. அப்ப திருவாசகத்தை எழுதுறதுனால என்ன பலன், என்ன பயன்? செத்தும் செத்து இல்லாமல் என்னையே இருக்கின்றாய். பதில் சொல்கின்றார். பத்து என்ற பதிகத்தின் மூலமாக 10 பாடல்களை கொண்டது.